ஓம் Shri Gurubhyo Namaha. சிவாய. திருச்சிற்றம்பலம். Shri Mathre Namaha. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளி செய்த அற்புத பதிகம் நீள நினைந்தடியேன். தலம் திருக்கோளிலி. சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் பரவையாரும் மகிழ்ந்து திருவாரூரில் வாழ்ந்து வரும் காலத்தில் திருவாரூருக்கு அருகில் திருக்கோளிலி எனும் தலத்திற்கு பக்கத்தில் ஒரு சிறு கிராமம் குண்டையூர் என்று. அந்த குண்டையூரில் ஒரு நிலச்சுவாந்தார் வாழ்ந்து வந்தார். அவருக்கு ஒரு நியமம் உண்டு. தன்னுடைய விளைச்சலின் பெரும் பங்கை சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு அனுப்பி வைப்பது அவருடைய பழக்கம். இதை ஒரு நியமமாக கொண்டிருந்தார். தவறாமல் அனுப்பிவிடுவார். ஒரு சமயம் மழை பொய்த்தது. அதனால் வேளாண் விளைச்சல் குறைந்தது. அதனால் குண்டையூர் கிழாரால் சுந்தரருக்கு நெல் அனுப்ப இயலவில்லை. இதனால் மிகவும் மன வருத்தம் அடைந்த குண்டையூர் கிழார் ஈசனிடம் முறையிடுகிறார். ஈசனே, என்ன இது ஒரு சோதனை? சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு நெல் அனுப்ப என்னிடம் ஒரு நெல் இல்லையே, நான் என்ன செய்வேன் என்று வருந்த ஈசன் அன்று இரவு குண்டையூர் முழுக்க நெல்லை குமித்து விடுகிறார். வானளாவ கொட்டி கிடக்கிறது நெல், தெருவெல்லாம் நெல், ஊரெல்லாம் நெல். இதை பார்த்து அதிசயித்து போன குண்டையூர் கிழார் ஓடுகிறார் சுந்தரரிடம். ஐயா, அங்கு வந்து பாருங்கள், எவ்வளவு நெல்லை இறைவன் அளித்திருக்கிறான் என்று உங்களுக்காக. அதை ஆட்களால் அள்ளி கொண்டு வந்து திருவாரூரில் சேர்க்க இயலாது ஐயா, நீங்கள் வந்து பாருங்கள் என்று அழைத்து போகிறார். சுந்தரர் ஓடுகிறார். அங்கு போய் பார்த்தால் வானளாவ நெல் குமிந்து கிடக்கிறது. ஈசனின் கருணையை எண்ணி வியந்து சுந்தரர் அருகிலிருந்த திருக்கோளிலி என்னும் தலத்திற்கு சென்று, இவ்வளவு நெல்லை கொடுத்து விட்டீர்கள், இதை எப்படி நான் கொண்டு போய் திருவாரூரில் சேர்ப்பேன்? குண்டையூர் சில நெல்லு பெற்றேன், ஆள் இல்லை எம்பெருமான் அவை அட்டித்தர பணியே, நீங்கள் தான் அதை எப்படியாவது திருவாரூரில் சேர்க்க வேண்டும், ஆட்களால் முடிகிற காரியம் இல்லை என்று வேண்ட அசரீரியாக ஈசன் வாக்கு ஒலித்தது. இன்று பகல் பொழுது போன பின்பு என்னுடைய பூதகணங்கள் இந்த நெல்லையெல்லாம் கொண்டு வந்து திருவாரூரில் சேர்க்கும் என்று. அப்பொழுது அந்த திருக்கோளிலி எனும் தலத்தில் பாடப்பெற்றதுதான் இந்த திருப்பதிகம். இந்த திருப்பதிகத்தை தினந்தோறும் பக்தியோடு பாடிவர வேளாண் விளைச்சல் பெருகும் என்பது நம்பிக்கை.
நீள நினைந்தடியேன் உனை நித்தலும் கைதோழுவேன். வாழன கண்மடவாள் அவள் வாடி வருந்தாமே. கோளிலியம் பெருமான் குண்டையூர் சில நெல்லு பெற்றேன். ஆளிலை எம்பெருமான் அவை அட்டி தரப்பணியே. வண்டமரும் குழலாள் உமை நங்கை ஓர் பங்குடையாய் விண்டவர் தம் புறமூன்றெறி செய்தயம் வேதியனே. தெண்டிரை நீர் வயல் சூழ் திருக்கோளிலி எம்பெருமான் அண்டமதாயவனே அவை அட்டி தரப்பணியே. பாதியோர் பெண்ணை வைத்தாய் படரும் சடை கங்கை வைத்தாய் மாதர் நல்லார் வருத்தம் அது நீயும் அரிதியன்றே. கோதில் பொழில் புடை சூழ் குண்டையூர் சில நெல்லு பெற்றேன். ஆதியே அற்புதனே அவை அட்டி தரப்பணியே. சொல்லுவதென் உனை நான் தொண்டை வாயுமை நங்கையை நீ புல்கியிடத்தில் வைத்தாய் கோரு பூசல் செய்தார் உளரோ. கொல்லை வளம் புறவில் குண்டையூர் சில நெல்லு பெற்றேன். அல்லல் களைந்தடியேற்கு அவை அட்டி தரப்பணியே.
முல்லை முறுவலுமை ஒரு பங்குடை முக்கணனே பல்லையர் வெண்தலையில் பலி கொண்டுழல் பாசுபதா. கொல்லை வளம் புறவில் திருக்கோளிலி எம்பெருமான் அல்லல் களைந்தடியேற்கு அவையட்டி தரப்பணியே. குரவமரும் குழலாள் உமை நங்கை ஓர் பங்குடையாய் பறவை பசி வருத்தம் அது நீயும் அரிதியன்றே. குரவமரும் பொழில் சூழ் குண்டையூர் சில நெல்லுப்பெற்றேன் அரவம் அசைத்தவனே அவையட்டி தரப்பணியே. எம்பெருமான் உனையே நினைந்தே துவன் எப்பொழுதும் வம்பமருங் குழலாள் ஒரு பாகம் அமர்ந்தவனே. செம்பொனின் மாளிகை சூழ் திருக்கோளிலி எம்பெருமான் அன்பதுவாயடியேற்கு அவையட்டி தரப்பணியே. அரக்கன் முடி கரங்கள் அடர்த்திட்ட எம் ஆதிப்பிரான் பறக்கும் மரவல்குலாள் பறவை அவள் வாடுகின்றாள். குரக்கினங்கள் குதிகொள் குண்டையூர் சில நெல்லுப்பெற்றேன் இரக்கமதாயடியேற்கு அவையட்டி தரப்பணியே.
பண்டையமால் பிரமன் பரந்தும் இடந்தும் அயர்ந்தும் கண்டிலராயவர்கள் கழல் காண்பரிதாய பிரான் தெண்டிரை நீர்வயல் சூழ் திருக்கோளிலி எம்பெருமான் அண்டமதாயவனே அவையட்டி தரப்பணியே. கொல்லை வளம் புறவில் திருக்கோளிலி மேயவனை நல்லவர் தாம் பரவும் திருநாவல ஊரனவன் நெல்லிட ஆட்கள் வேண்டி நினைந்தேத்திய பத்தும் வல்லார் அல்லல் களைந்துலகில் அண்டர்வானுலகாள்பவரே.